அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அரசியல் அப்படின்னு வந்துட்டா, அதுலயும் குறிப்பா தேர்தல் அரசியல் அப்படின்னு வந்துட்டா, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய செயல்பாடுகள்ல ரொம்பவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தே ஆகணும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு தலைவர் நிக்கிறது, நடக்கிறது, உட்கார்றது, பேசுறது, இன்னும் ஏன் கூடுதலா சொல்லணும் அப்படின்னா அவரு மூச்சு விடுறது, தும்புறது, தூங்குறது வரைக்கும் ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சிட்டா கூட, தங்களுடைய செயல்பாடுல ஏதாவது கொஞ்சம் பிசகு ஏற்பட்டா கூட, கண்கொத்தி பாம்பா கழுகு மாதிரி அதை கவனிச்சு அதுக்காகவே காத்திருந்து அதை எடுத்து அந்த தலைவருக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்மறை அரசியல் செய்யறதுக்கு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கும். அதுக்காக மிகப்பெரிய சதி திட்டங்கள் எல்லாம் தீட்டி வச்சிருப்பாங்க. இப்ப அண்ணன் சீமான் அப்படின்னு வரும்போது அவர் தன்னுடைய செயல்பாடுகள்ல மற்ற தலைவர்களை விட 2 மடங்கு கூடுதலா கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தே ஆகணும் போல. ஏன் அப்படின்னா அவரு ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சிட்டா கூட அதை ஊதி பெருசாக்கி பூதாகரமாக்கி மக்கள் மத்தியில எதிர்மறையாக செய்தி வெளியிட்டு அவரோட இமேஜை கெடுக்கிறதுக்கு இங்க ஒரு பெரிய கூட்டமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி, நேற்றைக்கு முன்தினம் krishnagiri வேட்பாளரான வித்யா வீரப்பனை ஆதரித்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிக்கிட்டு இருந்தாரு. பேச்சு முடிய போற நேரத்துல பாட்டு பாடி வாக்கு சேகரிக்க தொடங்கினாரு. அந்த நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத விதமா ஒரு நபர் திடீர்னு மேடை ஏறி குடுகுடுன்னு ஓடி வந்து அண்ணன் சீமான் அவர்களை பின்னாடி இருந்து வளைச்சு புடிச்சு, அண்ணன் உங்க கூட ஒரு செல்ஃபி, உங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதனால கோபமடைந்த அண்ணன் சீமான் அவர்கள் அவங்ககிட்ட இருந்த அந்த செல்போனை புடுங்கிறாரு. உடனே மத்தவங்களும் மேடை ஏறி வந்து அந்த நபரை வேகமா கீழே கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அவங்ககிட்ட இருந்து புடுங்கின செல்போனை தூக்கி வீசிடுறாரு. இவ்வளவுதான் நடந்தது. அதன் பிறகு தன்னுடைய பேச்சை தொடங்க ஆரம்பிச்சிடுறாரு.
இந்த மக்களின் வெற்றி, தமிழ் பேரினத்தில் வெற்றி. ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம். முட்டா அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு போய்.
நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம்.
இந்த ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு நேத்துல இருந்து எல்லா செய்தி ஊடகங்களும் பாரபட்சமே இல்லாம எல்லா செய்தி ஊடகங்களும் தந்தி, நியூஸ் 18 தமிழ், நியூஸ் 7, பாலிமர், புதிய தலைமுறை அப்படின்னு எல்லாருமே அண்ணன் சீமானுக்கு எதிராக எதிர்மறை செய்தியா இதை கட்டமைச்சு கொண்டு போறாங்க. தன்னுடன் செல்ஃபி எடுக்க வந்த இளைஞரை விரட்டி அடித்த சீமான், தன்னுடன் செல்ஃபி எடுக்க வந்த இளைஞரை ஆபாசமாக பேசிய சீமான், தன்னுடன் செல்ஃபி எடுக்க வந்த நபரின் செல்போனை புடுங்கி வீசிய சீமான், ஆள் வைத்து அடித்த சீமான், அப்படி இப்படின்னு நேத்துல இருந்து பார்க்கிற எல்லா செய்தி ஊடகங்களும் ரொம்பவே மோசமான முறையில அண்ணன் சீமானுக்கு எதிராக எதிர்மறை செய்திகளை வெளியிடுறாங்க. இந்த ஒரு நிகழ்வை அடிப்படையா வச்சுக்கிட்டு இந்த 200 ரூபாய் கொத்தடிமைகள் உடன்பிறப்புகள் இருக்கிறானுங்க தெரியுமா, அவனுங்களை கேட்கவே தேவையில்லை. அண்ணன் சீமான் அவர்கள் எப்படா ஏதாவது தப்பு செய்வாரு, அதை வச்சு அவருக்கு எதிராக அவதூறு பரப்பலாம் அப்படின்னே காத்துக்கிட்டு இருப்பானுங்க இந்த அவதூறுக்கு பிறந்த அவதூறு பயலுங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதுக்கு பெருசா விளக்கம் எல்லாம் கொடுக்க விரும்பவே இல்லை. இதை பார்க்கிற என்னுடைய உறவுகள், என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள், அவங்களையும் தாண்டி என்னுடைய ஒட்டுமொத்த தமிழ் சொந்தங்கள், பார்க்கிற பொதுமக்கள், உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க அண்ணன் சீமானோட இடத்துல இருக்கீங்க அப்படின்னு வைங்க, நீங்க அந்த பொதுக்கூட்ட மேடையில பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப அந்த நேரம் திடீர்னு ஒரு நபர் வந்து இப்படி உங்களை பின்னாடி இருந்து வளைச்சு புடிச்சு, அண்ணன் உங்க கூட ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? நீங்க அந்த இடத்துல என்ன செஞ்சிருப்பீங்க சொல்லுங்க. நியாயமா பேசணும், நியாயமா பேசணும். இப்ப நாம ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா நம்முடைய கவனம் முழுவதும் அந்த வேலையில தான் இருக்கும். படிக்கிறோம் அப்படின்னா அந்த படிப்பு மேலதான் நம்முடைய முழு கவனமும் இருக்கும். வாகனம் ஓட்டுறோம் அப்படின்னா அந்த வாகனம் ஓட்டுறதுல தான் நம்முடைய முழு கவனமும் இருக்கும். திடீர்னு யாராவது வந்து குறுக்கிட்டா நமக்கு கோபம் வருவது இயல்பான ஒண்ணு. இது மனித இயல்பு. இப்ப நீங்க வண்டி ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கீங்க, யாரோ ஒருத்தர் சாலை விதிகளை மதிக்காம குறுக்க வந்துடுறாரு அப்படின்னு வைங்க, சடனா பிரேக்கை போட்டு நிறுத்துறீங்க. அந்த நேரம் உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஏண்டா அறிவு கெட்டவனே அப்படின்னு திட்டுவீங்களா மாட்டீங்களா? திட்டுறதை விட்டுட்டு வாங்க வணக்கம், சாலை விதிகளை மீறி வந்திருக்கிறீங்க, நல்லபடியா போய் சேருங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவரை வழி அனுப்பி வைப்பீங்களா? இறங்கி நாலு அப்பு அப்பி இருக்க மாட்டீங்க, இல்லைன்னா கோபம் தீர்ற அளவுக்கு திட்டி இருக்க மாட்டீங்க. இதுதான் மனித இயல்பு. நாம படிக்கிறோம், படிக்கிற நேரத்துல யாராவது குறுக்க வந்து இடைஞ்சலா பேசுனா நமக்கு கோபம் வருமா வராதா? வரத்தானே செய்யும்.
இதுதாங்க அடிப்படை மனித இயல்பு. அண்ணன் சீமான் அவர்களும் நம்மை போல சாதாரண ஒரு மனிதன் தான். நம்மிடம் இருந்து நமக்காக வந்த ஒரு தலைவர் தான். அவருக்கும் கோபம், துக்கம், மகிழ்ச்சி அப்படின்னு எல்லாம் இருக்கும். மேடையில பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு நபர் வந்து குறுக்கிட்டா கோபம் வரத்தான் செய்யும். அதுவும் மேடையில வேட்பாளர் இருக்கிறாரு, பெண் வேட்பாளர், யாரோ திடீர்னு வந்து பின்னாடி இருந்து வளைச்சு பிடிக்கிறாங்க அப்படிங்கிற போது என்ன நினைக்க தோணும்? என்ன நினைக்க தோணும்? என்ன வேணும்னாலும் நடந்திருக்கலாம் அந்த நேரத்துல. அந்த பயத்துல, பதற்றத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அவனோட செல்போனை புடுங்கி வச்சுக்கிட்டு விரட்டி அடிக்கிறாரு. ஆபாசமான சொற்கள் எதையுமே அவர் பேசல. முட்டா பையன், கிறுக்கு பையன். இது வந்து ஆபாசமான சொற்களா? இதுக்கு வந்து பாலிமர் நியூஸ் சேனல் வந்து பீப் போடுறாங்க, பீப் பீப் பீப். ஏன்னா அது கெட்ட வார்த்தை, ஆபாசமான வார்த்தை அப்படின்னு காட்டணுமா? எந்த அளவிற்கு திட்டம் போட்டு வேலை செய்யறாங்க பாருங்க.
போட்டோ எடுக்கிறதுக்கு நாள்தோறும் பாடுபட்ட முட்டா அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு போய்.
சரிப்பா, இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த ஊடகங்கள் சொல்ற மாதிரி, உடன்பிறப்புகள் சொல்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்சது தப்பு அப்படின்னா இதுக்கு பேர் என்ன?
சென்னையில் போராட்ட களத்தில் தன்னுடன் செல்ஃபி எடுக்க முயன்ற ஒருவரை திமுக செயல் தலைவர் mkstalin கன்னத்தில் அறைந்தார். ஒருவர் கூட்டத்தில் அவருடன் சேர்ந்து செல்ஃபி எடுக்க முயன்றார். அதனை தடுத்த mkstalin அந்த இளைஞரின் கன்னத்தில் அறைந்தார். இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
1,
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் திமுக பொருளாளர் mkstalin selfie எடுத்துக்கொள்ள முயன்ற ஆட்டோ டிரைவரை தாக்கிய காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த காட்சியை நாம் பார்க்கலாம்.
2,
அங்கிருந்து வெளியேறுமாறு கூறினார் ஸ்டாலின். இதனால் ரயிலில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டதோடு இச்செய்தி சமூக வலைதளங்களிலும் பகிரப்பட்டது.
3. நான் பாட்டுக்கு எண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இரு. அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
அண்ணன் சீமான் கூட பரவாயில்லைங்க, தன்னுடன் செல்ஃபி எடுக்க வந்த இளைஞரோட செல்போனை கோபத்துல புடுங்கி தூக்கி வீசிட்டாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு? தன்னோட ஆசை ஆசையா செல்ஃபி எடுக்க வந்த நபரை அவரோட செல்போனை தட்டி விட்டது மட்டும் இல்லாம அவரை ஓங்கி கன்னத்திலேயே அரைஞ்சு புடிச்சு தள்ளி விட்டு இருக்கிறாரு. மெட்ரோ ட்ரெயின்ல போறாரு ஸ்டாலின் அவர்கள். ட்ரெயின்ல தனக்கு முன்னாடி குறுக்க ஒருத்தர் நிக்கிறாரு. அவரை ஒதுங்கி போங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம், தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம், கொஞ்சம் வழியை விடுங்க அப்படின்னு கேட்டு இருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சாரு? இப்படி இப்படி ஓங்கி அந்த நபரை கன்னத்திலேயே அடிச்சு ப ப பின்னாடி ப அப்படிங்கிறாரு. பொதுமக்களை கை நீட்டி அடிக்கிற அதிகாரத்தை, உரிமையை இவருக்கு யார் கொடுத்தது? இப்ப நீங்களோ நானோ பஸ்லயோ ட்ரெயின்லயோ பயணம் செய்யறோம் அப்படின்னா நமக்கு குறுக்க ஒருத்தர் நிக்கிறாரு அப்படிங்கிற போது, நீங்க அவரை தாண்டி அந்த பக்கம் போகணும் அப்படிங்கிற போது அந்த நபர்கிட்ட என்ன சொல்லுவீங்க, எப்படி கேட்பீங்க? அண்ணே கொஞ்சம் தள்ளி நில்லுன, அக்கா கொஞ்சம் ஒதுங்கி நில்லுக்கா, நான் அந்த பக்கம் போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க, அவர்கிட்ட அனுமதி கேட்பீங்க. அதை விட்டுட்டு அந்த நபரை ஓங்கி கன்னத்திலேயே அடிச்சு, ஏ வழி விடுறா, நான் அந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லுவீங்களா? சொன்னா என்ன நடக்கும்? பஸ்ஸுக்குள்ளேயே ட்ரெயினுக்குள்ளேயே கட்டிக்கிட்டு உருளுவோம், அடிதடி சண்டையே நடந்திருக்கும். இப்ப ஸ்டாலின் ஒரு நபரை கை நீட்டி அடிச்சாரு தெரியுமா? அடிச்சு போ பின்னாடி போ அப்படின்னு சொன்னாரு தெரியுமா? அந்த நபரோட மனசுல கோபம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பொங்கி எழுந்திருக்கும். என்னடா நம்ம வீட்டுல கூட நம்மளை கை நீட்டி அடிச்சிருக்க மாட்டாங்க, தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளைய அடிக்க கூடாது அப்படின்னு பல விஷயங்கள்ல பொறுத்து போயிருப்பாங்க. இவன் யாரா, எதுக்கு வந்தான், எதுக்கு நம்மளை அடிக்கிறான் அப்படிங்கிற போது அந்த நபரோட மனசுல கோபம் பொங்கி எழுந்திருக்காது. ஆனாலும் அந்த நபரால எதுவுமே செய்ய முடியல. ஏன் அப்படின்னா அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், அவரை எதிர்த்து ஏதாவது பேசியிருந்தாலோ, இன்னும் ஏன் கோபம் பொங்கி வரும்போது எதிர்த்து அடிக்கிறதுக்காக கையை ஓங்கி இருந்தாலோ கூட அந்த இளைஞரின் வாழ்க்கையே நாசமா போயிருக்கும். இப்ப ரமணா படத்துல ஒரு வசனம் வரும். விஜயகாந்த் அவர்கள் காவல் அதிகாரியை பார்த்து ஒரு வசனம் பேசுவார். இந்த நாட்டுல யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு அதிகாரம், முதலமைச்சர், பிரதமர், ஏன் ஜனாதிபதி வரைக்கும் கூட யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு அதிகாரத்தை காவல் அதிகாரியான உங்ககிட்ட கொடுத்திருக்கிறாங்க. பொதுமக்களை அடிக்கிற அதிகாரம், உரிமை. ஆனா நீங்க அந்த உரிமையை தப்பா பயன்படுத்துறீங்க அப்படின்னு ஒரு வசனம் பேசியிருப்பாரு. நாம அந்த வசனத்தை கேட்ட உடனே தான் நமக்கே தோணி இருக்கும், ஆமா இல்ல, இது உண்மைதான், இந்த நாட்டுல பொதுமக்களை கை நீட்டி அடிக்கிற அதிகாரம் யாருக்குமே கிடையாது, எந்த முதலமைச்சருக்கோ பிரதமருக்கோ ஜனாதிபதிக்கோ கூட கிடையாது, காவல் அதிகாரிகளுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அவங்க தான் சட்ட ஒழுங்க பாதுகாக்கிறாங்க, அதனால அவங்க கிட்ட அந்த அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டு இருக்கு. எந்த காலத்திலையும் நம்மால மறக்க முடியாத ரொம்பவே அழுத்தமான ஒரு வசனம் இது. இப்ப இத மனசுல வச்சுக்கிட்டு அப்படியே ஸ்டாலினோட செயல்பாடை ஒப்பிட்டு பாருங்க.
உங்களுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு பொதுமக்களை கை நீட்டி அடிக்கிற அதிகாரத்தை, உரிமையை யார் கொடுத்தா? போற வர இடத்துல எல்லாம் செல்ஃபி எடுக்க வந்த நபரை கை நீட்டி அடிக்கிறது, புடிச்சு தள்ளி விடுறது, இதெல்லாம் என்ன பழக்கம்? இதை பத்தி எல்லாம் செய்தி ஊடகங்கள் என்னைக்குதான் வாய் திறந்து பேச போறாங்க? அதிகார திமிரில், ஆணவ உச்சத்தில் பொதுமக்களை கை நீட்டி அடித்த ஸ்டாலின் அப்படின்னு செய்தி வெளியிடுவாங்களா? பேசுவாங்களா? பேச முடியுமா அவங்களால? வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா, தப்பி தவறி அப்படி ஏதாவது செய்தி போட்டுட்டாங்க அப்படின்னா ஒண்ணு பேட்டா கட்டாயிரும், இல்ல அப்படின்னா நாளைக்கு அந்த செய்தி ஊடகமே ஒளிபரப்பப்படாது, இல்லைன்னா அடிச்சு உடைச்சு உள்ளேயே உயிரோட வச்சு கொளுத்திடுவாங்க. அந்த பயத்துல அப்படியே வாயோட சேர்த்து 9 நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு அமைதியா இருப்பாங்க. ஆனா சீமான் அப்படின்னு வந்துட்டா மட்டும் விழுந்து பாஞ்சி பெராண்டி கடிச்சு கொதறி வச்சிருவாங்க. என்னடா நியாயம் இது? இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களை கை நீட்டி அடித்த இந்த வீடியோவை அப்படியே ஒரு ஷார்ட்ஸா தயார் பண்ணி, தமிழனை கை நீட்டி அடித்த தெலுங்கர் ஸ்டாலின், இல்ல வேணாம் இப்படி வச்சுக்கலாம், தமிழர்களை கை நீட்டி அடித்த தெலுங்கு இனவெறியன் ஸ்டாலின் அப்படின்னு தலைப்பு வச்சு ஊர் முழுக்க பரப்ப போறேன். பரப்பலாமா? பரப்புறதுக்கு என்ன இருக்கு? அதான உண்மை, அதான யதார்த்தம். எங்கேயோ ஓங்கோல்ல இருந்து பிழைப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு குடும்பம் அரசியல்ல ஈடுபட்டு தமிழர்களை ஏமாற்றி அவங்களோட ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி தலைமுறை தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக அதிகாரத்திலேயே இருந்துகிட்டு தமிழர்களை ஒடுக்குறாங்க அப்படின்னு என்னால பேச முடியும். அதுதான் உண்மை, அதுதான் உண்மையான வரலாறே. ஆனா எதற்கும் ஒரு அறம் இருக்கு அப்படின்னு நாங்க அடக்கி வாசிக்கிறோம். அரசியலை தாண்டி தனிப்பட்ட வாழ்க்கையோ குடும்பத்தையோ இழுக்க கூடாது அப்படின்னு அமைதியா இருக்கிறோம். தேவையில்லாம எங்களை சொரிஞ்சு விட்டு அறத்தை மீறி நடக்க வச்சிடாதீங்க, அது நல்லதுக்கே கிடையாது. இப்ப இவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் தப்பா தெரியுது. ஆனா இந்த சம்பவம் நடந்த பிறகு உலகம் முழுக்க இருக்கின்ற பல்வேறு தமிழ் சொந்தங்கள் எங்களை தொடர்பு கொண்டு கேட்டதெல்லாம் ஒரே கேள்வியை மட்டும்தான். தம்பி, இதுதான் நீங்க அண்ணன் சீமான் அவர்களை பாதுகாக்கின்ற லட்சணமா? தப்பு, பாதுகாப்புல கோட்டை விட்டுட்டீங்க. தயவு செஞ்சு அண்ணனோட பாதுகாப்புல கூடுதல் கவனத்தோட இருங்க, எச்சரிக்கையா இருங்க, அவரோட பாதுகாப்பை அதிகப்படுத்துங்க, அவரை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர இவங்கள யாருமே தன்னோட செல்ஃபி எடுக்க வந்த இளைஞரின் செல்போனை கோபத்துல புடுங்கி வீசிட்டாரே, இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்கவே இல்லை, அதை பத்தி பேசவே இல்லை.
ஏன் அப்படின்னா எதுக்கும் இடம் பொருள் ஏவல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது அவங்களுக்கு தெரியும். மேடை நாகரிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. மேடையில ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா அந்த நேரத்துல குறுக்க பேசுறதே தப்பு. ஆனா இங்க ஒரு நபர் அத்துமீறி மேடை ஏறி வந்து ஒரு பெண் வேட்பாளர் இருக்கிறாங்க, அந்த நேரம் பார்த்து பின்னாடி இருந்து வளைச்சு புடிச்சு ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாருன்னா அது நாகரிகமான செயலா? சொல்லுங்க, நாகரிகமான செயலா? சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேசி கொண்டு இருக்கும் போது இப்படி ஒரு நபரால அத்து மீறி மேடை ஏற முடியுமா முதல்ல? சரி, அப்படியே ஏறிடுறாரு அப்படின்னு வைங்க, குடுகுடுன்னு ஓடி போய் ஐயா ஸ்டாலின் அவர்களை பின்னாடி இருந்து வளைச்சு புடிச்சா அவர் தாங்குவாரா அப்படின்னே தெரியல முதல்ல. சரி, தாங்குவாரு அப்படின்னே வச்சுக்குவோம். வளைச்சு புடிச்சு ஸ்டாலின் அவர்களே, தளபதி அவர்களே, உங்களோட ஒரு செல்பி அப்படின்னா அந்த நபரோட கதி என்ன ஆகும்? அவ்வளவுதான், புடிச்சு சிறையில் அடைச்சிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி மேடையில பேசும்போது இப்படி செஞ்சிருக்க முடியுமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது இப்படி செஞ்சிருக்க முடியுமா? ஆனா அண்ணன் சீமான் அப்படின்னு வரும்போது மட்டும் அவரு இவங்களுக்கெல்லாம் தக்காளி தொக்கா தெரிகிறாரு. எல்லா இடத்துலயும் அண்ணன் சீமான் அவர்கள் பீஸ், காம், அமைதி அப்படின்னு இருக்கணும், அப்படிதானே? என்னடா நியாயம் இது? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்னு பேசுறீங்க. செல்ஃபி எடுக்க மறுப்பவரா அண்ணன் சீமான் அவர்கள்? எத்தனை லட்சக்கணக்கான தம்பிகளோட விதவிதமான போஸ்ல அவங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரியே புகைப்படம் எடுத்து கொடுத்திருக்கிறாரு. அண்ணே உங்க தோள் மேல நான் கை போடணும், அண்ணே என் தோள் மேல நீங்க கை போடுங்க, அண்ணே கையை புடிச்சுக்கிறேன், அண்ணே உங்களை கட்டி புடிச்சுக்கிறேன், அப்படியே ஒரு புகைப்படம் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு புகைப்படம் எடுக்க வந்த நபர் எப்படி விரும்புறாரோ அப்படியே புகைப்படம் எடுத்து தருபவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். ஆனா அதுக்குன்னு ஒரு இடம் பொருள் ஏவல் இருக்கு. எந்த நேரத்துல எதை கேட்கணும் அப்படின்னு விவஸ்தை இருக்கணும், வரைமுறை இருக்கணும். இப்படியா கண்டதையும் கண்ட நேரத்துல செய்யறதுக்கு இந்த அறிவு எதுவுமே இல்லாம செய்தி ஊடகங்கள் இப்படி அவதூறு பரப்புதே, இதெல்லாம் சரியா? என்னைக்குதான் இவங்கெல்லாம் திருந்த போறாங்களோ, பத்திரிகை தர்மத்தோட செயல்பட போறாங்களோ அப்படின்னு தெரியல. ஆனா இந்த உடன்பிறப்புகளை பார்த்தாதான் எனக்கு அப்படியே எரியுது. டேய், என்னைக்கு தாண்டா நீங்க ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்ய போறீங்க? கடைசி வரைக்கும் இப்படி அடுத்த அரசியல் கட்சி தலைவரை பார்த்து அவதூறு பேசிய அரசியல் செய்வீங்களா? கூச்சப்படவே மாட்டீங்களா? வெக்கமாவே இருக்காதா உங்களுக்கு எல்லாம்? என்னடா பொறப்பு இது? சை, இவனுங்களை பத்தி பேசினாலே அனீசியா இருக்குது, அருவருப்பா இருக்குது. அதனால விட்டுருவோம். இதை பத்தி எல்லாம் பேசி நேரத்தை வீணடிக்கிறதே தப்பு. நான் இங்க பேச வந்தது கட்சியை தாண்டி இருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்காக, அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். உங்களுக்கு புரிஞ்சதில்ல? ரைட். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.
இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம் அமைப்பு
அடிப்படை அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.